தந்தை மகனுக்கு இடையிலான பிரச்சனையில வந்து மகன் என்று கூட பார்க்காமல் கட்சியின் அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட பல்வேறு பதவியிலிருந்து நீக்கியிருக்கார். அந்த கட்ஸை நீங்க பாராட்டுறீங்களா?
Registered unrecognised political party.
பாஜகவோடு கூட்டணி அமைக்க ராமதாஸ் அவர்களுக்கு விருப்பம் இல்லை.
விருப்பம் இல்லை இல்லை
அன்புமணி மேல இருக்கக்கூடிய வழக்கின் காரணமாகத்தான் நிர்பந்திக்கப்படுகிறார்கள். வன்னியர்கள் சமூக மக்கள் மத்தியில் வந்து பெரிய ஆதரவு மிக்க தலைவராக அவரால் அவரை பார்க்க முடியுது.
அதாவதுங்க, இது வரலாம் ராமதாஸ் ஒரு இது நடவடிக்கை எடுக்கல. இதுக்கப்புறம் இப்போ வந்து ரிப்ட் ஆச்சு, அவனை நீக்கி விட்டார். இதுக்கப்புறம் போக சொல்லுங்க பார்ப்போம்.
பாமகவுடைய அரசியல் எதிர்காலம் எப்படி இருக்கும்?
அது வந்து
பாமகவுடைய பைலா என்ன சொல்லுது? யாருக்கு அதிகாரம்?
ராமதாஸ் யாருன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க சார்? அவர் ஆதி காலத்து ஆளு சார்.
Kelvi kalam.
வணக்கம் நேயர்களே, இன்றைய கேள்வி களம் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு கருத்துக்களை வழங்குவதற்காக அனைத்து இந்திய பாட்டாளி முன்னேற்ற கட்சியினுடைய நிறுவனர் தலைவர் திரு CN Ramamurthy அவர்கள் நம்மோடு இருக்கிறார்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
உங்களுடைய பல நேர்காணல்களை வந்து யூடியூப் தளங்களில் வந்து பார்க்க முடிகிறது. தனிப்பட்ட ரீதியாக வந்து நிறுவனர் பாமகவுடைய நிறுவனர் ராமதாஸ் அவர்களை வந்து விமர்சித்து பேசுறீங்க. ஆனாலும் கூட இன்றைய சூழல்ல தந்தை மகனுக்கு இடையிலான பிரச்சனையில வந்து மகன் என்று கூட பார்க்காமல் கட்சியின் அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட பல்வேறு பதவியிலிருந்து நீக்கியிருக்கார். அந்த கட்ஸை நீங்க பாராட்டுறீங்களா?
இல்லை, அவர் என்ன நீக்கிறது, வேற வழி இல்லாமல் அவர் இப்போ செய்கிறாரே தவிர அவர் ஒன்றும் கட்ஸ்லாம் என்ன இருக்குது, ஒன்றுமே இல்லை சார்.
ம்
எல்லாமே காலி ஆயிடுது. இப்போ வந்து சார் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு அப்புறம் இந்த கட்சியினுடைய அங்கீகாரம் என்பது இழக்கப்பட்டு விட்டது. ரெண்டாயிரத்தி ஒம்போதுக்கு அப்புறம் அவங்க எட்டு சதவீத ஓட்டுக்களோ இல்லை எட்டு எம்எல்ஏக்களோ இல்லை ரெண்டு எம்பிக்களோ ஒரு சேர வந்திருந்தாதான், ஏதாவது ஒன்று வந்திருந்தா அவங்க வந்து அந்த கட்சி வந்து ரெகக்னைஸ்டு பொலிட்டிக்கல் பார்ட்டியாக இருந்திருக்கும். ரெண்டாயிரத்தி ஒம்போதுக்கு அப்புறம் அவங்க அன்ரெகனைஸ்டு இது தானே இருக்குது, பொலி registered unrecognised political party.
ம் ம் இல்லை
So இதில் இதில் வந்து என்னென்னா, அது கழுதை தேர்ந்து கட்டெரும்பாகி விட்டது. கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சு நிலை குலைந்து போய் ஒன்றும் இல்லாமல் போயிடுது. ஸோ இதுக்கு இப்போ என்ன நீங்கள் இது மாதிரி ராமதாஸ் அன்புமணியை சண்டை போட்டுக்கிறாங்க, அதனால் வந்து அவருக்கு கட்ஸ் உள்ளவர் அப்படி இப்படின்னு. சரி, ராமதாஸ் வந்து அப்பர் ஹேண்ட் எடுப்பார். ஆனால் இவரை நீக்கி இது மாதிரி பண்ணுறதுக்கு அடிப்படை காரணம் என்னன்னா, எல்லாவற்றையுமே வந்து அன்புமணியை எடுத்துக்கிறார்.
ம் எல்லாவற்றையும் என்ன கட்சி பொறுப்பா இல்லை சொத்துக்களா என்ன?
எல்லா இல்லை இல்லை பொட்டி இந்த ஸ்வீட் பாக்ஸ் எல்லாம் அவர் எடுத்துக்கிறார். ஸோ அதனால் அவருக்கு ஒன்றும் கிடைக்கல.
ம்
கிடைக்காது மட்டும் இல்லாமல் அவர் வீட்டுக்கு வந்து மிரட்டி வீட்டில் இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டார்.
இல்லை, இப்போ அவருக்கு இப்போ நிறுவனராக இருக்கக்கூடிய அவர் வந்து பெரிய கட்சியை வந்து பெரிய அளவு வளர்த்துட்டார். வன்னியர் சங்கமாக இருந்து பிறகு வந்து பாட்டாளி மக்கள் கட்சியாக உருமாறி ஒரு சமூகத்தில் வந்து ஒரு ஒரு மதிக்கத்தக்க தலைவராக இருக்கிறார். மாற்றுக் கட்சி தலைவர்கள் கூட அவரை மதிக்கிறாங்க.
இதுக்கப்புறம் வந்து அடுத்த தலைவராக வந்து அன்புமணி தானே, பாமகவோட முகமாக அன்புமணியா இருக்காரு. அவர் எடுத்துக்கிறது என்ன பிரயோஜனம்?
இது இல்லை, பொதுவாக பார்க்குற பார்வைக்கு அவர் வந்து அன்புமணி வந்து சரி இவருக்கு வயசாயிடுது, இவருக்கு எண்பத்தி ஏழு வயசாயிடுது, அவருக்கு வந்து அறுபது கிட்ட நெருங்கிட்டு இருக்காரு, ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தெட்டு.
அது பிரச்சனை. ஆ. ம்.
ஸோ அதனால் அது எதிர்காலம் வந்து அன்புமணி பொதுவான பார்வைக்கு அது தெரியும்.
ம்.
ஆனால் அவர் தான் சொல்கிறாரே, இவன் தூங்கி எழுந்துக்கிட்டே பன்னெண்டு மணிக்கு மேலே தானே எழுந்திருப்பான்றாரு.
ம்.
ஸோ அவன் வந்து எந்த காலத்தில் இல்லை இல்லை அது
பிரச்சனை வந்த பிறகு சொல்றாரு. ஆனா செயல் தலைவராகிறார், அப்புறம் தலைவராக்குறாரு, அவர் எல்லாம் அவர் தானே பண்ணாரு.
இல்லை இல்லை முதல்ல தலைவராக்குனாரு, அப்பவும் வேலை செய்யலை. செயல் தலைவராக்குறாரு, அதுக்கப்புறமா அவங்க வேலை செய்யலை. ரெண்டாவது வந்து அவங்க வந்து கூட ஒத்தாசையாக இருக்கட்டுன்னு அவங்க அக்கா பையன் அவங்க இருக்கிறார் இல்லைங்களா, காந்தி, காந்தியினுடைய மூணாவது பையன் முகுந்தனை வந்து பண்ணுறார்.
ம். ம். ம்.
இதுக்கு முன்னாடி ஜி கே மணியினுடைய பையனையும் பண்ணாங்க, அவரையும் அவர் சேர்க்கலை, சேர்க்க விடலை.
ம்.
ஆனால் யாருமே சேர்க்கக்கூடாதுன்னு சொல்கிறாரு. இன்னொரு பக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த கட்சியை வந்து வழக்கிருப்பதற்கான முன்னெடுப்பதற்கான எந்த முன்னெச்சரிக்கையும் அதற்கான நடவடிக்கையெல்லாம் எடுக்கணும்ல, அதெல்லாம் ஒரு வந்து இல்லையே.
ம்.
சரி, ஒரு சாதாரணமாக ஒரு தலைவர்னா எழுத்தாற்றல் பேச்சாற்றல் அந்த மாதிரிலாம் இருக்கணும். ஒரு நிருபர் கேள்வி கேட்டால் கூட எதிர்கொள்ள முடியாத அளவிற்கு தான் அவர் இருக்கிறாரே தவிர.
இல்ல, இப்ப நீங்க எங்களை போல ஊடகவியலாளர்களுக்கு தெரியும், அஹ், முக்கியமான பிரச்சனைகளை வந்து பாமக நிறுவனர் ராமதாஸ் அவர்கள் கொடுக்கக்கூடிய அறிக்கைகள் வந்து முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கும். ஒ-, ஒ-, ஒரு ரொம்ப டெப்த்தாக தான் அறிக்கையெல்லாம் கொடுக்குறாரு, எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி.
ஆ
அதுல வந்து கருத்து ரீதியா அவருக்கு என்ன பிரச்சனை இருக்க முடியும்?
இல்லைங்க, இது எல்லாத்தையும் எழுதி கொடுக்குறவர் பாவேந்தன் என்கின்ற ஒருத்தர் ஒருவர் தான். ரெண்டு பேருக்கும் அவர் தான் வந்து எழுதி கொடுத்துட்டு இருந்தார்.
ம்.
அது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து பத்திரிகையாளர், நீண்ட காலம் அந்த இதில் இருந்தவர். இது ஆரம்ப காலத்தில் வந்து இப்போ அவர் வந்து நிழல் பட்ஜெட்டுன்னு போட்டால் ஒரு பத்து எக்கனாமிஸ்ட் அவங்க இவங்கெல்லாம் வச்சு உட்கார வச்சு பேராசிரியர்லாம் எழுதி எழுதி ஒன்று கொடுத்துட்ருப்பாங்க.
ம். ம். வேளாண் பட்ஜெட் எல்லாம் முத முதல்ல அறிமுகப்படுத்த அவர் தானே.
இவர் இல்லை இல்லை அதுதான் அது நான் சொல்கிறேன், இதே தான் செஞ்சுட்டு இருந்தார்.
ம்.
ஸோ இவர் எந்த அறிக்கை வந்தாலும் ஒரு காகிதத்தில் பா கொடுத்துட்டு இருந்தார். இப்போ வந்து அவர் தான் இவருக்கும் எழுதி கொடுக்குறாரு, இவர் தான் அவருக்கும் எழுதி கொடுக்குறாரு.
ம்.
ஸோ இப்போ இந்த மாதிரி இருக்கும்பொழுது முதல்ல என்ன பண்ணுறாரு அன்புமணி, இவர்கிட்ட இருக்கிற ட்விட்டரை எடுத்துடுறாரு, எக்ஸ் வலைதளத்தில் எடுத்துடுறாரு.
ம்.
எந்த பாவேந்தன் தான் ரெண்டுத்தையும் நிறுத்திட்டார். உடனே இவர் கூப்பிட்டு கேட்குறாரு, இல்லை. அதுக்கு வந்து இவர் வந்து எங்கே சொல்கிறாரு, டிஜிபி அலுவலகத்தில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு.
ம்.
சுவாமிநாதன்றவர் வச்சு தனிச் செயலாளர் அவருடைய ஸ்போக்ஸ்மேன் ஆஃப் the பார்ட்டின்னு இருக்கிறவங்கள வச்சு கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் அடுத்தது யாருன்றாங்க, உள்துறை செயலாளர்கிட்டையும் கடிதம் கொடுக்குறாங்க, எங்களுக்கெல்லாம் அதை மீட்டு கொடுங்க, சரி என் கட்சியை பயன்படுத்தக்கூடாது, என்னுடைய கட்சி கொடியை பயன்படுத்தக்கூடாது, அவ்வளோ இவ்வளோ ஏன் என்னுடைய பேரையே பயன்படுத்தக்கூடாது, ஈரா அப்படின்ற ரான்ற இனிஷியலை பயன்படுத்தலான்ற அளவுக்கு ஒரு வெறுப்பு வருதுன்னா அது அடிப்படை காரணம் என்னன்னு பார்க்கணும்.
ம். ஆமா. ம். ம். குடும்ப பிரச்சனைன்னு சொல்றீங்க.
இல்லை குடும்ப பிரச்சனை இல்லை, துட்டு பிரச்சனை தான். சரி, இப்போ வந்து அவர் வாங்கினார்.
ம்.
இப்போ இந்த தேர்தலில் எம்பி தேர்தலில் முதல்ல யார்கிட்ட பேசுனாங்க?
ம்.
இவருக்கு அண்ணா திமுக கிட்ட பேசுனாங்க.
பாமர ம்.
பேசிட்டு சென்னை டி நகரில் எல்லாம் வாங்கிட்டாங்க. இவர் என்ன பண்ணுறாரு, காலையில் அங்கே பிஜேபி ஆட்கள்லாம் கூட்டு போய் உட்கார வைக்கிறாரு. அவர் என்ன சொல்கிறாரு, ராமதாஸ் நான் கண்ணை முழிச்சு பார்க்குறேன், பாரத மாதாக்கி ஜெயின்னு சொல்லிட்டு எனக்கு காதில் கேட்குது. அதுக்கப்புறம் ஒரு பையன் வரான், பையன்றது இவரை சொல்கிறார், அந்த நம்ம தலைவராக இருந்தார் பிஜேபி தலைவர் அண்ணாமலை தான் சொல்கிறார்.
ம். ம். அண்ணாமலையா? ம்.
அவர் சொல்கிறார் அந்த பையன் வந்தான். அப்புறம் அவங்களே சொல்கிறாங்க, நீங்கள் சொன்ன மாதிரி அண்ணாமலை அவர் வந்தார்.
ம்.
அப்புறம் எல்லாரும் வந்தாங்க, முருகன் வந்தார், எல்லாம் வந்து என்ன பேசுனாங்க.
ம்.
அதுக்கு முன்னாடி ஏ ராமதாஸ் வந்து அவருடைய காலை, அவன் மருமகளும் மகனும் வந்து ஒரு ஒரு காலை பிடிச்சிக்கிட்டு ஆளுக்கு ஒரு காலை நீங்கள் இதுக்கு ஒத்துக்கணும், இல்லைன்னா நீங்கள் தான் எனக்கு கொல்லி போடணுன்ற மாதிரிலாம் அவரை வந்து சொல்கிறாரு.
ம்.
அதையும் சொல்கிறாரு, இதை மீறி இன்னொரு காரணம் இருக்குது, அது உங்களுக்கே தெரியும்.
ம். ம்.
என்ன மீறின காரணம்னா அவர் மேலே இருக்கிற வழக்கு தான்.
பாஜகவோடு கூட்டணி அமைக்க ராமதாஸ் அவர்களுக்கு விருப்பம் இல்லை.
விருப்பம் இல்லை இல்லை
அன்புமணி மேல இருக்கக்கூடிய வழக்கின் காரணமாகத்தான் நிர்பந்திக்கப்படுகிறார்கள், அப்படிதானே?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ, அதான் நீங்க சொல்றீங்க.
அது வந்து அதனால் வந்து அவர் அவங்க அப்பா வண்டா வந்து அதெல்லாம் கேட்குறாரு.
ம்.
ஸோ இது வந்து அதுக்கு அடுத்தது என்ன பண்ணுறாரு, இவர் திமுகவோட மூணு இன்ஸ்டால்மெண்ட்டில் பணம் வாங்கிட்டார்.
ம். யாரு?
யார்? நம்ம அன்புமணி.
ம்.
முதல்ல இன்னைக்கு பிஜேபியோட தான் கூட்டணி போனோம். அதுக்கு நடக்கும்போது ஒரு தடவை, முடிஞ்ச பிறகு ஒரு தடவை, அதுவும் வந்து பணம் வாங்கிட்டாரு.
ம்.
அது எல்லாம் பச்சையால இருந்து.
இல்ல, இப்ப நீங்க அதிமுக பணம் வாங்குறதா சொல்றீங்க, பாஜக வாங்குறதா சொல்றீங்க, திமுக வாங்குறதா சொல்றீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
எப்படி வந்து ஒரு ஆள் ஒரு கட்சி எல்லா கட்சிக்கும் காசு வாங்க முடியும்? இதுக்கு என்ன எவிடன்ஸ் இருக்குன்னு கேட்கறேன்.
அதுதான் சார். இல்லை எவிடன்ஸ் இல்லை, நான் நானே எவிடன்ஸ் எல்லாம் கொடுத்ததெல்லாம் நான் தான் சொல்கிறேன்.
நீங்க
அப்புறம் என்ன நமக்கு தெரியலையா?
இல்ல, இப்ப நீங்க கூட இருந்தீங்களா என்ன?
அவங்க இல்லை கூட இருந்தது இல்லைங்க, கொடுத்தது தெரியாதா, வாங்குனது தெரியாதா, எடுத்துன்னு போனது தெரியாதா?
ம். திரைமறைவில் நடக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகளாக நீ சில விஷயம் சொல்றீங்க நீங்க. அதுக்கு எந்த அளவுக்கு ஆதாரம் அல்லது உண்மையா என்ற விஷயமும் சர்ச்சைக்குரியது, அதை பத்தி பேசுவோம்.
ம்
இப்ப வெளிப்படையாக தெரியக்கூடிய விஷயம் வந்து யார் தலைவர் அப்படிங்கிறதுல ஒரு பெரிய முரண்பாடு இருக்கு. ஆஹ் அன்புமணி தரப்பு வழக்கறிஞர் கூடிய பாலு அவர்கள் சொல்றாரு, நான் அன்புமணி தான் தலைவர், தேர்தல் ஆணையமே அங்கீகாரம் கொடுத்துருச்சுன்னு ஒரு லெட்டர் எடுத்து காட்டுறாரு.
ம்
அதுக்கு கோபு அவர்கள் வழக்கறிஞர் அவரு என்ன சொல்றாரு, அதெல்லாம் இல்லை, இது வந்து அட்ரஸ் எல்லாம் மாத்தி போட்டிருக்காங்க, நிறுவனர் அவரு சொல்றதுதான் செல்லும் அப்படிங்கிறாரு. நீங்க ஆரம்பத்துல கூட ஆரம்பத்துல கூட இருந்திருக்கீங்க. பாமகவுடைய பைலா என்ன சொல்லுது, யாருக்கு அதிகாரம்?
அது இல்லைங்க, பைலாவில் என்னன்னா இவங்க சொல்கிறது பாலு சைடுலாம் சொல்கிறது, அவர் வந்து மூணாவது சரத்தில் நிறுவனர் வழிகாட்டுதல்படி தலைவர் கூட்டம் போய் கூட்டம் கூட்டணும், அவரை அழைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ம். ம்.
அடுத்தது பதிமூணாவது அதிகாரத்தில் அதே தான் சொல்கிறாங்க, அவர் வந்து கலந்துக்கணும், கலந்துக்கிட்டு அவர் வழிகாட்டுதல்படி தான் கூட்டம் நடக்கணும்னு சொல்கிறாங்க. மூணாவது வந்து கரெக்டாக முப்பத்தி ரெண்டாவது அதிகாரத்தில் அதே மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இதில் வந்து நாங்கள் வேணும்னா கூப்பிடுவோம், அவருக்கு தான் லெட்டர் அனுப்பிட்டோம்ல, லெட்டர் அனுப்பிட்டு ஒரு சேரை போட்டுட்டோம், சேரை போட்டால் அவர் வரல, நாங்கள் அனுப்பிட்டோம், லெட்டர்லாம் கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தரப்பு வாதத்தை வைக்கிறாங்க.
ம். ம்.
ஆனால் இந்த சட்டம்லாம் செல்லுபடி ஆகாது. எப்போ வந்து ராமதாஸ் ரொம்ப கிளவராக முதல்ல வந்து நிர்வாக குழு அவர் வந்து கூட்டுறார் இல்லையா பொதுக்குழுவை, நூற்றி எட்டு பேரில் எட்டு பேர் தான் வந்தால் நூறு பேர் வரல அப்பயே சொல்லிட்டாரு. இப்போ வந்து எல்லாரும் வந்து என்னை பதவி விட்டு நீக்கிட போறாரு, யாரையும் கலந்துக்காதுன்னு அன்புமணி சொன்னார்னு சொல்றாரு. என்னை வந்து அன்புமணி நெஞ்சிலேயே வந்து ஈட்டியாலையும் முதுகுல ஈட்டியாலையும் குத்திட்டான், அன்னைக்கே நான் செத்துட்டேன்னு சொல்றாரு. ஸோ அப்போ வந்து என்னாச்சுன்னா முதல்ல வந்து அவர் நிர்வாக குழு சரி பண்றாரு. அந்த நிர்வாக குழுல இருந்தவங்க எல்லாத்தையும் நீக்கிட்டு இவருக்கு வேண்டிய ஆட்கள்லாம் சேர்த்துக்கிட்டு இருபத்தி ரெண்டு பேர் இன்னைக்கு நிர்வாக குழுவில் இருக்காங்க. அதுக்கு அடுத்தது என்ன பண்றாரு, செயற்குழு. செயற்குழுவில் வந்து அது மாதிரி அவர்கள்லாம் செஞ்சு சரி பண்ணி அதுக்கு நியமனம் கொடுத்து செயற்குழுவை சரி பண்ணிக்கிட்டாரு. அதுக்கப்புறம் பொதுக்குழு. பொதுக்குழு வரும்போது ஒன்பதாயிரம் பேருக்கு நியமன கடிதம் கொடுத்து பொதுக்குழுவும் சரி பண்ணிக்கினாரு. அவர் தலைவர் என்ற கோதாவில் நிறுவனன்ற கோதாவில் எல்லாம் செஞ்சிட்டாரு. ஸோ இப்போ டாக்டர் வந்து என்ன சொல்றாருன்னா, ரெண்டு விஷயம் இருக்குது. இந்த சட்டமே விடுங்க. இப்போ வந்து டெல்லிக்கு போனாங்க இல்லையா, டெல்லிக்கு போய் எனக்கு முன்னாடி நான் கொடுத்த பனிரெண்டு கடிதம் கொடுத்துருக்கேன், அது எதுவுமே அங்கே போகவே இல்லை. இப்போ அந்த மோகன் அந்த அட்வொகேட்டும் இந்த இவரும் போனாங்க இல்லைங்களா, அருள், அவங்க போய் நாங்கள் போனால் அவங்க வந்து வியந்து பார்க்குறாங்க, ஆச்சரியப்பட்டு போயிட்டாங்க, இது எப்படி இது வந்தது, வந்து இது மாறி போச்சு. ஒரு லெட்டர் கொடுக்கும்போது இப்போ நானும் ஒரு கட்சி நடத்துகிறேன், என் கட்சிக்கு வந்து யார் பேரும் போட்டு அனுப்ப மாட்டாங்க. ஸோ அதில் வந்து பிரசிடென்ட் அப்படின்னு போட்டு ஏதாவது ஒரு அட்ரஸ், இப்போ அவங்க மாற்றின சொன்ன அட்ரஸும் இந்த அட்ரஸும் இவங்க வந்து இந்த மாதிரி மாற்றி வாங்கின்னு வந்துட்டாங்க. ஸோ முதல்ல நாட்டுமுத்து நாயக்கன் தெருவில் இருந்தது, அதுக்கப்புறம் வந்து இது பொங்கு தமிழ் அறக்கட்டளைகளை வச்சுருந்தாங்க. இப்போ வந்து அவர் அன்புமணி என்ன சொல்கிறாரு, நான் வந்து என்னுடைய வீட்டை வந்து நான் கொடுத்துட்டேன். அந்த வீடு வந்து முன்னாடி இவர்கிட்ட இருக்கும்போது வாங்க இந்த செய்யாறு தொகுதியில் நிற்கிற உலக ரட்சகன்கிட்ட இருந்து எழுதி வாங்கின வீடு அது. ஸோ ஓகே, அது வச்சுட்டாங்க. இப்போது இந்த மாதிரி வந்து அவங்க மாற்றி மாற்றி பண்ணியிருக்கிறாங்க. அதனால் அவர் என்ன கிளவராக ஸ்டாண்ட் பண்ணுறாருன்னா, இப்போ இது ஒரு பக்கம் போனால் ரெண்டு கமிட்டி இருக்குது. என்ன கமிட்டின்னு கேட்டிங்கன்னா டிஸ்பியூட் ரெசல்யூஷன் கமிட்டி, ஒரு தகராறை தீர்த்து வைப்பதற்கு ஒரு குழு. அதுக்கு அடுத்தது டிசிப்ளினரி ஆக்ஷன் கமிட்டி, ஒழுங்கு நடவடிக்கை குழு. இந்த ஒழுங்கு நடவடிக்கை குழு மூலமா ஒரு ஆளை நீக்கினா இந்த சட்டங்கள்லாம் எடுபடாது. அதனால வந்து அவர் வந்து அதை கிளவரா எடுத்து ஒழுங்கு நடவடிக்கை குழு பதினாறு ஆமா, அதெல்லாம்
பதினாறு கேள்வி கேட்டாங்க, சொல்லல அப்படின்னு ரெண்டு வாட்டி கெடு கொடுத்தாங்க.
ஆமா, அதுதான் முத அதுல வந்து ப்ரொசீஜர் வந்து என்னன்னா முதல் ஒரு நாள், அதுக்கப்புறம் டூ வீக்ஸ் கொடுக்கணும். அந்த டூ வீக்ஸும் கொடுத்து கிரேஸ் டைமா அவர் கெயின் பண்ணி ஒரு பத்து நாள் சொல்லி பண்ணி அப்புறம் தான் அடிப்படை உறுப்பினர்ல இருந்து நீக்கிறாங்க.
இல்ல அந்த பைலாலாம் தெரியாதா? ஏன்னா வந்து இப்ப பாலு போன்றவர்களும் இருக்கிறாங்க, வழக்கறிஞர் இருக்கிறாங்க, அன்புமணி அவர்களும் நீண்ட காலமா கட்சியில இருக்கிறாரு. இப்ப இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்றாரு, நிறுவனர் பண்றாரு, நம்ம வந்து அதுக்கு பதில் சொல்லணும் அல்லது சட்டப்படியா நம்மளும் வந்து பிரச்சனை இல்லாம பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் தெரியாதா உங்களுக்கு?
இல்லைங்க, அவர் தான் வந்து சொல்றாரு. ராமதாஸ் என்ன சொல்றாரு, என்னை வந்து நாலு பேர் வந்து பார்த்தாங்க, யாரு குருமூர்த்தி வந்து பார்த்தாரு, என்னை வந்து இவரை நம்ம விஐடி அவர் அந்த வைஸ் சான்சலர் இவர் இருந்து பார்த்தாரு, விஸ்வநாதன் பார்த்தாரு, இன்னொருத்தர் வந்து நம்ம சைதை துரைசாமி மனிதன் அவரும் வந்து பார்த்தாங்க.
ம்.
அவங்கெல்லாம் பார்க்கும்போது நான் சொல்லி அனுப்புனேன். அவங்க எல்லாம் போன பிறகு அன்புமணி என்ன சொன்ன மாதிரி, அங்கிள் இதில் நீங்கள் தலையிடாதீங்கன்னு சொல்லி அனுப்பிட்டேன்னு சொல்கிறார்.
ம்.
சரிங்களா?
ம்.
அப்போது வந்து அந்த காம்ப்ரமைஸுக்கு இடம் இல்லாமல் போயிடுது.
ம்.
ஸோ அதுக்கு அடுத்தது இவர் வந்து பண்ண வந்து அந்த பதினாறு சார்ஜஸை வச்சு அதை ஃப்ரேம் பண்ணி இந்த ஒழுங்கு நடவடிக்கைக்கு மூலமாக அவர் வந்து நீக்கிறதுக்கு எல்லாத்தையும் கரெக்டாக பண்ணிட்டாரு.
ம்.
இப்போ என்ன பண்ணுறது?
ம்.
இப்போ வந்து அடுத்த இதில் வந்து இதுக்கு போக போகிறார். இப்போ இந்த இந்த மாதத்துக்குள்ள டெல்லி போகிறார்.
டெல்லி போறாரா? ம்.
டெல்லி போய் யாரை பார்ப்பாரு? அமித்ஷாவை பார்ப்பாரு. அதுக்கு அடுத்தது நம்ம இவர் இருக்கு இல்லையா, எழுபத்தஞ்சு வயசு ஆகுது இல்லையா, நம்ம நரேந்திர நரே அவர் போய் பிஎம்ஐ பார்த்துட்டு என் பழைய நண்பர் இனிய நண்பர்னு ஏதாவது பேசிட்டு வருவார்.
ம். ம். பா மோகன் பகவத். நரேந்திர மோடி சொல்றீங்களா? ம். இல்லை, ரெண்டு பேருக்குமே எழுபத்தஞ்சு வயசு ஆகுது. மோகன் பகவத்துக்கு ஆகுது. ஏன்னா ஆர்எஸ்எஸ் தான் இங்கே தமிழ்நாட்டில் கூடிய பல கட்சிகள் இயக்குதுன்னு வேற சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமாம் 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 அவருக்கு அது மாதிரி வந்து அவருக்கு எழுபத்தஞ்சு வயசு ஆகுது, அதனால பார்த்துட்டு நேராக பேசிட்டு வருவார்.
ம். அவருக்கு என்ன நோக்கம் இருக்க முடியும் நிறுவனர் ராமதாஸ் அவர்களுக்கு? ஏன்னா நிறைய சொத்து இருந்தால் கூட வயது மூப்பாயிடுச்சு. கட்சி அடுத்த கட்டமாக வந்து இயல்பாகவே அன்புமணி தான் போக போகுது. அன்புமணி தான் ஆண் வாரிசு, நேரடியாக ஆண் வாரிசு, அரசியல் ரீதியான வாரிசாகவும் இருக்கிறாரு. அவரை புறக்கணிக்க வேண்டிய அவசியம் என்ன அவருக்கு வந்தது?
இல்லைங்க, அது வந்து முன்னாடியே நாங்கள் நல்லா சொல்லுவோம், பணத்துக்கான மகனுக்கான கட்சி.
ம்.
இப்போ என்ன பாரு, சுசீலா சுசீலான்னு சொன்ன உடனே அவங்க பொண்ணை இழுத்துன்னு வந்து விட்டார்.
ம்.
மகனுக்கான கட்சி போய் இப்போ மகளுக்கான கட்சி ஆயிடுது. ஸோ அவங்களையும் உட்கார வச்சு பேசுகிறார்.
ஓ.
ஏன் பண்ணுறாருன்னா, அதாவதுங்க அவர் தான் நல்லா தெளிவாக சொல்கிறார், நான் சொன்னது நீ கேட்கணுன்றாரு, நீ கேட்க மாட்டேறீங்கல்ல.
ம். இல்லை அப்ப ஏன்னா
இல்லைங்க, அதுக்கு தான் தெளிவாக சொல்கிறாரு. அவர் என்ன சொல்கிறாரு, அவர் வந்து ஒரு குருவை மிஞ்சிய சிஷ்யன் இருக்கலாம், ஒரு தந்தையை மிஞ்சிய தனையன் இருக்கக்கூடாது, வரலாற்றில் அப்படி ஒரு இடமே இருக்கக்கூடாது, நான் சொல்றதை கேளுன்னு சொல்றாரு.
ஆ. ம். ம். அப்ப தப்பு வந்து இயல்பா வந்து அன்புமணி மேலதானே சொல்றீங்க?
ஆமா, அன்புமணி மேல தான்.
ம்.
அன்புமணி வந்து சார் அவங்க வந்து ஆத்திர சார் ஒரு ஆத்திர
ஆனா இப்ப நீங்க சொ நீங்க வந்து இல்ல விமர்சக ரீதியா சொல்றீங்க. ஆனா அவர் நடைப்பயணம்லாம் போறாரு, நிறைய கூட்டம் இருக்குது. வன்னியர்கள் சமூக மக்கள் மத்தியில் வந்து பெரிய ஆதரவு மிக்க தலைவரா அவரால் அவரை பார்க்க முடியுது. ஆ.
அதாவதுங்க இது வரல ராமதாஸ் ஒரு இது நடவடிக்கை எடுக்கல. இதுக்கப்புறம் இப்போ வந்து ரிப்ட் ஆச்சு, அவனை நீக்கி விட்டார். இதுக்கப்புறம் போக சொல்லுங்க பார்ப்போம், ஏதாவது ஒரு ஊருக்கு போயிட்டு உத வாங்காம வர முடியுமான்னு கேளு.
ம். ம்.
ராமதாஸ் யாருன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க சார்?
ஆ.
அவர் ஆதி காலத்து ஆளு சார், எல்லாரையும் ஆள் வச்சு அடிச்ச ஆளு. ஒருத்தர் ரெண்டு பேரா பட்டியலே போடலாமே. ஓ, இப்போ அடுத்தது அடுத்தது ஆமா
கும்பகோணத்தை சேர்ந்த மா க ஸ்டாலின் உடைய கொலை முயற்சி பிரச்சனைலாம் கூட இந்த தந்தை மகன் பிரச்சனைன்னு தான் நீங்க சொன்ன மாதிரி நான் ஒரு ஒரு ஊடகத்துல பார்த்தேன். அது பின்னணி இதுதான் காரணம்.
இல்லை அது பின்னாடி அது சார் அவங்களுக்கு ஏற்கனவே பழைய பகை இருந்தது. ஒருத்தர் இருந்தார் லாலி மணிகண்டன் சொல்லிட்டு, அவங்க தம்பி வந்து ராஜான்னு ஒரு அட்வொகேட்டு, அவரை வந்து வெட்டி கொன்னுட்டாங்க.
ம், ம். ம்.
பண பிரச்சனை இந்த இதெல்லாம் இருக்குல்ல,
இல்ல அவரு வந்து ராமதாஸ் அவர்களுக்கு ஆதரவா இருக்காரு, ஆனா அன்புமணி தரப்பு தான் பண்ணாங்கன்ற மாதிரி.
அது இல்லைங்க, அது முன்னாடி கதை, அது அதுக்கு இதெல்லாம் வரல.
ஆ, இது சம்மந்தம் இல்லை.
அவங்க வந்து ஆரம்ப காலத்தில் கம்யூனிஸ்ட்டுங்க.
ம்.
யாரு? அந்த மா க ஸ்டாலின் அப்பா எனக்கே தெரியும், அவர் கம்யூனிஸ்ட்டு.
ம்.
இவர் வந்து கம்யூனிஸ்டில் இருந்தவர் தான். அப்புறம் வந்து அவங்க அப்பா மறைவுக்கு அப்புறம் இவர் வந்து சங்கத்துக்கு வராரு. இவங்க மறைஞ்சு போனதுக்கு அப்புறம் இப்போ வந்து மா க ஸ்டாலினை அடிச்சது, அடிக்க போனது யார்?
ம். ம்.
அன்புமணி அனுப்பின ஆட்கள் தானே.
அதான் கேட்கறேன் நான். அதுல அதுல இந்த பிரச்சனை இருக்கான்னு கேட்கறேன்.
ஆமா, இந்த குடும்ப பிரச்சனை தான் மெயின்.
இந்த குடும்ப பிரச்சனை இருக்கான்னு இது இல்ல. ஓ.
நீ ஏதாவதுங்க, ஏன்னா அவரை வச்சுதான் வந்து ராமதாஸ் வந்து என்ன பண்றாரு, சமூக சமய நல்லிணக்க மாநாடு நடத்துறாரு.
ம்.
ஸோ கும்பகோணத்தில் நடத்துறாரு. ஸோ அப்போ வந்து யாரு எங்கள் அப்பாவுக்கு செய்கிற ஒரே ஆள் இவன் தான் அப்படின்னா மாதிரி அவர் பாயிண்ட் அவுட் பண்ணுறாரு.
ம்.
ரெண்டாவது மகளிர் மாநாடு, மகளிர் மாநாடும் அவர் அங்கே தான் நடத்துறார் பூம்புகாரில்.
ம்.
அப்பவும் இதே பிரச்சனை. ஸோ நீங்கள் நினைக்கிற மாதிரி வெளியில் வந்து ராமதாஸ்க்கு யாரும் இல்லைன்னுலாம் இல்லை, பழைய ஆளெல்லாம் கூட்டு வராரு, நமக்கு பிடிக்குது பிடிக்கல.
ம்.
அவர் வந்து என்னன்னா ஒரு உக்காந்த இடத்துல ஆக்டிவேட் பண்ணி வேலை வாங்குறாரு.
ம்.
ஸோ இவர் அவர் வந்து ஒரு பஜனை கோஷ்டி மாதிரி அங்கேயே உக்காந்துப்பாங்க, இத்து போன ஆளுங்கள்லாம் கூட்டு வந்து வச்சிரு. அதெல்லாம் உண்மைதான். எல்லாருக்கும் பணம் கொடுத்தா பணம் தான் பத்தும் செய்யுமே. இப்போ தீரன் ரெண்டாயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல போன ஒரு வெளியே தமிழ் பாமகன்னு, எப்போ ரெண்டாயிரத்தி இருபதுக்கு அப்புறம் தானே வராரு.
ம். ம்.
அப்புறம் அது மாதிரி பூத்த அருள்மொழி அப்பவே போனவர் தான், கரெக்டுங்களா?
ம்.
அவரும் அதே டைம்ல தான்.
ஆனா முக்கியமான பல நிர்வாகிகள் வந்து அன்புமணி அவர்களுக்கு பக்கம் போயிட்டாங்களே. வடிவேல் ராவணன் போயிட்டாரு, பாலு அவர்கள் போன்றவங்களாம் போயிட்டாங்க.
அதை
முக்கியமான ஆட்கள் அங்க இருக்காங்களே.
அதுதாங்க இல்லைங்க, முன்னாடி யார் இருந்தாங்க?
ம். ம்.
ஆக்சுவலாக சட்டத்திட்ட பிரகாரம் யார் இருக்குன்னா, நாங்கள் வந்து அப்போ திமுக இருக்கும் பொழுது அப்போ என்ன பண்ணோம்னா, ஒரு வந்து பட்டியலினத்தை சார்ந்தவருக்கு வந்து பொதுச் செயலாளர் கொடுக்கணும், அப்புறம் வந்து மைனாரிட்டி சமுதாயத்தை சார்ந்தவருக்கு வந்து என்ன கொடுக்கணும், பொருளாளர் கொடுக்கணும்னு.
ம். ம். ம்.
நாட்டு முத்து நாயக்கன் தெரு, நாட்டு முத்து நாயக்கன் தெரு நாங்களாக தானே இருந்து அதை பண்ணோம்.
ம்.
நாட்டு முத்து நாயக்கன் தெருவில் இருக்கும் பொழுது அங்கே வந்து யாருன்னா நாங்கள் தான் போய் இவரை கண்டுபிடிக்கிறோம்.
ம்.
யாரை?
ம்.
ஓட்டேரி சுடுகாட்டில் தான் அவருக்கு வீடு. யார்? தலித் ஏழுமலை.
ம்.
அவரை போய் பார்த்து சார் நீங்கள் வரணும்னு. அவர் வந்து ஒரு பத்திரிக்கை நடத்தினார். அவர் வந்து ராஜசேகர ஷெட்டின்னு சொல்லிட்டு கர்நாடகா, இவர் வந்து தமிழ்நாட்டினுடைய ஏஜென்ட்டாக இருந்தார். அவரை கூப்பிட்டு பேசி சார் இந்த மாதிரி இருக்கணும்னு சொன்ன உடனே அவரை நான் வரேன்னு சொல்லிட்டு வந்தார்.
ம்.
ஸோ அவர் வந்தவர் தான் பொதுச் செயலாளர். அதுக்கு அடுத்தது அங்கே அந்த இதுலேயே தேனாம்பேட்டிலேயே வன்னிய தேனாம்பேட்டில் டூ வீலர் இது டூ வீலரில் ஆட்டோ ஓட்டிட்டு இருந்தவர் தான் அனிபா, குன்னங்குடி அனிபான்றவர்.
ம்.
நாங்கள் தானே, நான் தானே அவரெல்லாம் ரெண்டு பேரும் சேர்த்து ஒரே நேரத்தில் இதில் கட்சியில் இது பண்ணி அவங்கெல்லாம் சேர்த்து விட்டோம்.
ம்.
ஸோ அந்த மாதிரி இவ்வளோ நாள் தப்பு நடந்தது கூட சரி பண்ணிட்டாரு. இப்போ நாகூரான்னு சொல்லிட்டு வச்சிருக்காருல்ல பொருளாளர், முன்னாடி ஏற்கனவே பொருளாளர் இருந்தவர்.
ம். ம்.
இவன் இந்த பெண்களுக்கு வந்து பொருளாளர்லாம் கிடையாது, சட்டத்திட்ட பிரகாரம் சரி பண்ணிட்டார். அதை தான் நான் சொல்ல வரேன்.
ம். ம்.
இப்போ திலகபாமா பேசலாம், ஆனால் அவங்களுக்கு வந்து அந்த எலிஜிபிலிட்டி இல்லை, சட்டமாக சட்டப்படி பேசினா.
ம்.
அப்புறம் வந்து இவர் நீ என்ன பட்டியலன்னு தானே சொன்னீங்க, அவர் என்ன பறையராக தான் இருக்கணும்னு ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு தான் அவர் வந்து இந்த ஜாதகம்லாம் சொல்லுவார் இல்லையா, அவரை கொண்டு வந்து வச்சுட்டு இருக்காங்க.
ம். ம். ம்.
வள்ளுவ பண்டாரம் இப்போ வந்து இருக்கிறார் இல்லையா, அவர் வந்து சங்கர், அவரை வச்சு முரளி சங்கரை வச்சுட்டு பண்ணுறாங்க.
ம். ம்.
ஸோ இவர் வந்து காயை வந்து நகர்த்தி இவரை விட்டு போக முடியாத அளவுக்கு அவரும் சரி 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 பண்ணிட்டார்.
ம்.
ஸோ இப்போ கட்சி ரீதியாக
இப்ப நீங்க ஆரம்பத்துல இருந்து அ, விமர்சி விமர்சனத்தை முன்வைத்து வந்தாலும் கூட இப்ப அவர் நடவடிக்கை வந்து ஆதரிக்கிறீங்க இல்லையா?
நான் ஆதரிக்கல, ரெண்டு பேருமே ஒழிய வேண்டியவர்கள், இந்த சமுதாயத்தை ஏமாத்தியவர்கள் எல்லாம் கரெக்டு.
ஆ, ஆ.
இந்த ரெண்டு பேர்ல யாரு ஜெயிப்பாங்கன்னா இவர் வந்து ஜெயிச்சுட்டா பரவாயில்ல.
பிரச்சனை குடும்ப ரீதியான பிரச்சனை இருக்கு, சொத்து பிரச்சனையா இருக்குன்னு சொல்றீங்க, எல்லாமே இருக்குது. கட்சியை யார் கைப்பற்றுங்கிறத ஒரு அதிகார மோதல் இருக்குது.
ஆனால் கூட இப்போ இரண்டு அணிகளாக வந்து உடைஞ்ச பிறகு கட்சி யார் பக்கம் இருந்தாலும் மாற்று ஒரு அணியாக தான் செயல்பட போறாங்க. அன்புமணி அவர்கள் வந்து அரசியலை விட்டு வெளியில எல்லாம் போக போறதில்லை. நீங்க சொன்னது மாதிரி நிறுவனர் ராமதாஸ் அவர்களுக்கு தான் கட்சி சொந்தம், அவர் சொன்னதுதான் தலைவர் அப்படின்னு வச்சுட்டா கூட அன்புமணி அவர்களும் அரசியல் தான் இயங்க போறாங்க. அவங்களுக்கு ஆதரவான ஒரு கூட்டம் இருக்க போகிறது. வரக்கூடிய தேர்தலில் வந்து இவங்களோட நிலைப்பாடு அரசியல் ரீதியாக எப்படி இருக்கும்? ஏன்னா பாஜக பக்கம் தான் அன்புமணி அவர்கள் சாயிறாரு அப்படிங்கிறது வெளிப்படையாக ஒரு பேச்சு தெரியுது. திமுக எதிர்ப்பு நிலைப்பாட்டில் இருக்கிறாரு. இப்ப ரெண்டு பேரும் ஒரே கட்சியில கூட்டணி வச்சுக்குவாங்களா, இல்லை எப்படி தனித்தனியா இருப்பாங்களா?
இல்லைங்க இல்லைங்க இப்போ ராம்தாஸ் வந்து எப்படி அவர் வந்து திகார் ஜெயிலுக்கு போகணும், அதனால் அதுலேருந்து காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்கிறதுக்காகத்தான் அன்புமணி ராமதாஸ் கிட்ட கெஞ்சிட்டு இருந்தார்.
அதை எப்படி உங்களை கணிக்க முடியுது? ம். ம்.
ஆனால் அவங்க ஒய்ஃப் வந்து ஒரு பத்திரகாளி.
இந்த பிரச்சனை வந்து இப்போ பொதுவெளியில வந்து தீவிரமாக வந்து நடந்துட்டு இருக்கு. தொண்டர்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்? அதாவது பாமகவுடைய இருக்கக்கூடிய வந்து நீண்ட காலமாக இருக்கிறாங்க.
தொண்டர்கள்
அவர் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா ஒரு குலதெய்வம் போல தான் வந்து ராமதாஸ் அவர்களை பார்க்கக்கூடிய பல சமூகத்து மக்கள் இருக்கிறாங்க. அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்? அவங்க யார் பக்கம் சாய்வாங்க?
இல்லை, இவ்வளோ பெரிய அயோக்கியன் வந்து இவ்வளோ நாள் ஏமாத்திட்டேன்னு தான் எல்லாரும் வெறுப்பாக இருக்கிறாங்க.
ம்.
சரி, யாராக இருந்தாலும் சார் நேற்று வரல நம்பிக்கையானவனாக இருக்கிறான், இன்னைக்கு வந்து இவ்வளோ பெரிய துரோக செயலை இந்த சமுதாயத்துக்கு செய்திருக்கிறாங்க இல்லையா? சரி, இல்லை இல்லை நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேங்க.
ஆரம்பத்திலிருந்து
நீங்கள் வந்து இப்போ ரா அன்புமணி வந்து போகிறா என்னத்துக்கு போகிற மாதிரி உரிமை மீட்பு போராட்டம்.
ம்.
அடுத்தது என்ன சொல்கிறாரு? தலைமுறை காக்கிற போராட்டம். உரிமை என்ன உரிமை நீ மீட்க போற? உங்கள் அப்பா அடித்து உலகத்தில் இருக்கிற எல்லா வன்னியரும் கொடுத்து வன்னியர் கல்வி அறக்கட்டளைன்னு எழுதி பண்ணாங்க இல்லையா, அதை தான் பேருக்கு மருத்துவ ராமதாஸ் அறக்கட்டளை மாத்தினிய, அதை மீட்டு கொடுக்க போறியா?
ம். ம்.
இல்லை வேற ஏதாவது உரிமை மீட்டு நீங்கள் யாருக்கு பண்ண போற? உன் மூணு பொண்ணுங்க இருக்குது வாரிசு, அவங்களுக்கு தலைமுறை காக்கிறதுக்கு போறியா?
ம்.
இப்போ இருபத்தஞ்சு பேர் செத்து போனான் துப்பாக்கி சூட்டில். நிறைய பேர் எல்லாம் தப்பா துப்பாக்கி சூட்டில் பண்ணாங்க, அதை பண்ணாங்க, இதை பண்ண. துப்பாக்கி சூட்டில் சுட்டு இறந்த பொழுது ஒரே ஒரு காவல்துறை அதிகாரியையோ காவல்துறை சார்ந்தவர்களையோ இந்த சத்திரியங்கள் யாரும் எதிர்த்து நின்று அவங்களெல்லாம் ஒன்றுமே செய்யலைங்க. இப்போ துப்பாக்கி குண்டு இந்த செத்தவன் செத்தவன் தான், அந்த அளவுக்கு கட்ஸாக இருந்து பண்ணாங்க.
ம்.
சரி, அப்படியாப்பட்டவர்கள்னா எங்க இல்லையே. இப்போ ராமதாஸ் வந்து இன்னும் இன்னைக்கு தானே வருது.
ம்.
ராமதாஸ் ஏழு நாள் சாலை மறியல் எங்க இருந்த? நீ வந்து தைலாவரம் தோட்டத்துலேயும், அப்போல்லாம் தைலாவரம் தோட்டம்லாம் கிடையாது, எங்க இருந்த? நேராக வந்து பாண்டிச்சேரியில பிரிவென்டிவ்ல வந்து கைது பண்ணாங்க. இந்த தீரன் சூரன் சொல்ற ஆள் எங்க இருந்த?
ம்.
நீ வந்து ஒண்ணுமே கிடையாது. நீ வந்து ஜிப்பர் ஹாஸ்பிட்டலில் போய் படுத்துக்கின. எல்லாம் ஏழு நாள் சாலை மறியல் முடிஞ்ச பிறகு நீங்க வந்தீங்க.
ம். ம்.
ஸோ இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் இன்னைக்கு தானே வெளியே வருது.
இப்ப
இப்போ நாம கொண்டு வர, ஏன்னா இந்த இப்போ பத்து புள்ளி ஐந்து சதவீதத்துக்கு யார் அப்பன்? இவனுக்கு என்னைக்காவது கேட்டிருக்காங்களா?
ம்.
இவங்க கேட்டது இருபது சதவீதம்.
ம்.
இத்தனை ஆண்டு காலம் முடிஞ்சுது. நான் தான் வழக்கு போட்டேன், கலைஞர் அவர்களை எதிர்த்து நீங்க கொடுத்தீங்க இருபது, நூற்றி எட்டு ஜாதி கொடுத்தீங்க, அப்புறம் எட்டு ஜாதி சேர்த்துக்கினாங்க, நூற்றி பதினாறு ஜாதி முதல்ல வந்து எங்களுக்கு கொஞ்சம் கணிசமாக கிடைச்சது, காலப்போக்கில் குறைஞ்சி போச்சு, அதனால நீங்கள் எங்களுக்கு தனியாக பதினஞ்சு சதவீதம் கொடுக்கணும்னு.
இல்ல இப்ப நீ இல்ல நீங்க முயற்சி பண்ணதை சொன்னீங்க ஏற்கனவே, உங்களுடைய முயற்சியில தான் இது வந்துச்சு அப்படின்ற விஷயத்த நீங்க ஏற்கனவே சொன்னீங்க.
இல்லை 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 அது இப்போ சார் இப்போ ரெண்டு பேர் பேசுறதுக்காக சொல்ல வரேன்.
ஆ.
பத்து புள்ளி அஞ்சுக்காக சிறை நிரப்போம் அப்படின்னு, அப்புறம் பதினஞ்சு சதவீதம் ஒதுக்கீடு, டேய் பதினஞ்சு சதவீதம் ஒதுக்கீடு போட்டு தான் கவர்மெண்ட்டு கோர்ட்டு டிசைட் பண்ணி பேக்வேர்ட் கமிஷன் பரிந்துரை பண்ணி பத்து புள்ளி அஞ்சு கொடுத்துருக்குது.
ம்.
இதை எப்படி மாற்ற முடியும்? இந்த மாதிரி அடிமுட்டால் வந்து பேசலாங்களா?
இல்ல இப்ப இதுல ஒரு விஷயம் என்னன்னாக்கா, ஆரம்பத்திலிருந்தே வந்து முரண்பட்ட கருத்துக்களை பொதுவெளியில் உறுதிமொழியாக கொடுத்தவர் பாமக ராமதாஸ் என்கின்ற ஒரு விமர்சனம் இருக்கிறது.
ஆமா,
அது வந்து இப்போ வந்து ரொம்ப லேட்டா ரியலைஸ் பண்றாரா? ஏன்னா நானும் என்னோட குடும்பத்தை சேர்ந்தவங்களும் பதவிக்கு வந்தாக்க ச சவுக்கால் அடிங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. திரும்பி வந்து அன்புமணி அவர்கள் வந்து கட்சி விட்டு நீக்கிங்கனாக்கா இந்த அடிமுட்டாள் கூட செய்ய மாட்டாங்கிற மாதிரியான விமர்சனத்தை உணர்ச்சி வசப்பட்டு சொல்றாரு.
பை எந்த பைத்தியக்காரனோ முரடனோ முட்டாளோ மூர்க்கன் கூட செய்ய மாட்டான்.
பைத்தியம் ஆஹ் அந்த மாதிரியான விஷயத்த சொல்றாரு. இப்ப திருப்பி வந்து அவரே அவர் கட்சி விட்டு நீக்கிறாரு. திருப்பி அவரே என்ன சொல்றாரு, மிகச்சிற சிறிய வயதுல வந்து அவரை வந்து மத்திய அமைச்சராக்கிறேன் நான் பண்ண தப்பு அப்படிங்கிறாரு. ஸோ வந்து இதெல்லாம் வந்து அவர் லேட்டா ரியலைஸ் பண்றாரா, இப்ப ரியலைஸ் பண்ணிட்டாரா தன்னோட தவறுகளை அப்படின்னு எப்படி பாக்குறீங்க?
இல்லை லேட்டாக ரியலைஸ்லாம் இல்லை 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 தவறு சார். அவர் வந்து ஆதி காலத்தில் என்ன சொன்னார்?
ம்
ஒவ்வொரு கிராமத்திலிருந்தும் இருபத்தஞ்சு இளைஞர்களை தாருங்கள், உங்களிலே ஒருவனை முதலமைச்சராக்குறேன்னாரு. உங்களில் ஒருவர் உன் பிள்ளைய தானே நீ வந்து எல்லாத்துக்கும் எடுத்துன்னு வந்த, அவ்வளோ பெரிய கேபினெட் மந்திரி பதவி கொடுத்தது அதுதானே.
ம் இல்ல அது தப்புன்னு உணர்ற சொல்றாரு, பேசுறாரு, தப்பு பண்ணிட்டேன்னு சொல்றாரு, அவரு அவரே சொல்றாரு.
ஸோ சார் இப்போ இப்போ சார் ஒன்றும் இல்லை சார். இப்போ ராம்தாஸ் ஏ இல்லை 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 சார், ராம்தாஸ் வந்து இப்போ போகிறார், தேர்தல் நிற்குது, ஏதோ ஒரு கட்சியில் போய் நிற்கிறாரு.
ம்
அவர் என்ன சொல்லி ஓட்டு கேட்பாரு? நான் தான் வந்து நூறு கோடி மக்களுக்கு வந்து இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்தேன் நான் தான். அது வாங்கி கொடுத்தவர் வந்து இன்டர்நேஷ்னல் சயின்டிஸ்ட் முரளின்ற ஒரு ஐஐடியில் படித்தவர்.
ம்
அவர் தான் வழக்கு போட்டு வம்படிச்சு எத்தனை காண்டு அவர் என்னைக்காவது ஒரு வாய்ப்பு கிடைச்சது நான் சொல்கிறேன், அவருக்கு இல்லை. நீங்கள் எப்பயாவது கூப்பிட்டு அவருக்கு வந்து ஒரு பேட்டி எடுங்க, அது அவர் தான் பண்ணார்.
ம்
ஸோ இவர் வந்து ஆறு ஒதுக்கீடை வாங்கி தந்தன்றாரு.
ம்
எந்த ஆறு ஒதுக்கீடுனா அப்புறம் ஏன்பா வன்னியனுக்கு வாங்கி தரலன்னு கே கேட்பாங்களா? கேட்க மாட்டாங்க.
ம்
சரி, ஏதோ ஒன்று இவர் போய் ஏதாவது ஒன்று ஏமாற்றி கேட்குறாருன்னு வச்சுங்க. அன்புமணி என்ன சொல்லி ஓட்டு கேட்பார்?
ம்
நான் வந்து சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த பொழுது என்ன சொல்வாரு? ஐநூத்தி இருபது இருங்க சார், அதுக்கு அடுத்து போறேன்.
நூத்தி எட்டு நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் கொண்டு வந்தேன்.
ஐநூத்தி இருபது எம்பிபிஎஸ் சீட்டு உண்டு, யாருக்கு ஒன்னாலும் வழங்கலாம்.
ம்
ஒரே ஒரு தமிழனுக்கு கொடுத்துருக்கீங்களா? இல்லை இந்த தியாகிகளுக்கு கொடுத்துருக்கீங்களா? யாருக்கும் கொடுக்கலையே சார்.
ம்
நூத்தி எட்டு யாரு? நூத்தி எட்டு கதை உங்களுக்கு தெரியும், ஆந்திராவில் இருந்தது.
ஆந்திராவில் ராஜசேகர் ரெட்டி அவர்கள்,
ராஜசேகர் ரெட்டி யார் பண்ணது? இந்த ராஜு சத்தியம் கம்ப்யூட்டர்ஸ் அவங்க வந்து என்ஜிஓவா இருக்கும்போது அவங்களுடைய நிதியில வந்து அவங்களா இலவசமா கொண்டு போய் சேர்த்துட்டு இருந்தவங்கள அவர் வந்து பாதிக்கப்பட்டதுனால அவரோட டைஅப் வச்சு பண்றாங்க.
ம் ம்
இது அப்துல் கலாம் அவரு. அடுத்தது வந்து நம்ம பொன்ராஸ்லாம் கூப்பிட்டு பேட்டி எடுங்க அவரு.
ம்
அதை விட இன்னொரு இது என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த யூபிஐ சேர்மன் ஒன் இந்த சோனியா காந்தி இருக்கும்போது இது ஃபீசிபிலிட்டிஸ் இருக்கான்னு சொல்லிட்டு மன்மோகன் சிங்கை கேட்டு அவர் இருக்குது செய்யலாம்னு சொன்ன உடனே அவர் சொல்லும் பொழுது அது நடைமுறைப்படுத்தப்பட்டது. அப்ப நீ மந்திரி காக்கா உக்கார பணம் பணம் உழுந்த கதை.
ம்
ஒரு செயலை நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும் அப்படின்னா அது முதல்ல நீ திங்க் பண்ணி அதெல்லாம் வேலை செய்ய எதுவுமே செய்யலையே.
இவ்வளவு பிரச்சனை இருக்கிறது, நீங்க விமர்சன ரீதியாக நிறைய விஷயம் முன்வைக்கிறீங்க.
இதில் போய் எதை சொல்லி ஓட்டு கேட்பீங்க?
சரி, இந்த பிரச்சனை இருக்கு. இப்ப பாமகவுடைய அரசியல் எதிர்காலம் எப்படி இருக்கும்?
அது வந்து போச்சு. ஐயோ பாவம் பாமக, பரிதாப நிலையில் பாமக, காணாமல் போகும் பாமக.
ம்.
சார் பாமக ஊரில் வந்து என்ன சார், ஒரு கரும்புலி செம்புலி குடிச்சு ஒரு கழுது மேலே ஏற்றி ஊருக்கு வெளியே கொண்டு வந்து விட்டுருவாங்க சார். முடிஞ்சு போச்சு சார். இப்போ ஒன்றும் இல்லை. உங்களுக்கு என்னன்னா இவங்ககிட்ட பணம் இருக்கிறது, எல்லாரையும் கொடுத்து கூட்டு வராங்க, உற்சாக பானம் கொடுக்குறீங்க, உணவு தரீங்க, அப்புறம் மாப்பிள்ளை மாதிரி மகிழுந்தில் ஏற்றி கொண்டு வந்து அன்புமணியெல்லாம் கொண்டு வரீங்க.
ம். ம்.
இவர் நடைபயணம் போகிறது எங்கே போகிறாரு? மேடைக்கு முன்னாடி நூறு கிலோ நூறு மீட்டருக்கு முன்னாடி இறங்கி நடந்து மேலே ஏறி அப்படியே பண்ணுறாரே தவிர அவர் என்ன பண்ணுறாரு?
ம்.
ஏதாவது யோசித்து பேச தெரியுதா? ரெண்டு பேரும் என்ன நடக்குதுன்னு பாருங்க. இன்னும் கொஞ்ச காலம் தேர்தலுக்கு முன்னாடியே இது நடக்கும்.
ம். நல்லது சார். இந்த நிகழ்ச்சிக்கு வந்து பல்வேறு தகவல் சொன்னீங்க. வசந்த தொலைக்காட்சி சார், நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
Kelvi kalam.